இப்போ நம்ம பார்க்க போகிறது கேரட் கீர். இப்போது வெயில் காலம், கேரட் வந்து விலை கம்மியாக இருந்ததால் இன்றைக்கி மார்க்கெட்டு போயிருந்தேன். கேரட் விலை ரொம்ப கம்மியாக இருந்ததால் கேரட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ பசங்களாம் வீட்டில் இருக்காங்க, எதனா செஞ்சு கொடுக்கணும். சரி, இன்றைக்கி வந்து கேரட் கீர் பண்ணலாமேன்ட்டு கேரட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த கேரட்டை நல்லா தோலை சீவிட்டு நல்லா கழுவிட்டு கேரட் கீர் பண்ண போகிறேன். இப்போ நல்லா தோலை சீவியாச்சு. இப்போ நல்லா கழுவி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்து குட்டி குட்டியாக இப்போ கட் பண்ணிக்கிறேன். கட்டிங் போர்டில் ஸ்லைஸ் ஸ்லைஸாக இப்போ கட் பண்ணுறோம். சரி, வீட்டில் பசங்க இருக்காங்களே, பசங்க கையிலே கொடுத்தா இப்போ அவங்களே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம், ரொம்ப குட்டியாக கட் பண்ணணும் இல்லை, ஏன்னா வேக தான் வைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் பெருசாகவே இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் இப்போ நம்ம கட் பண்ணிட்டோம். எல்லாத்தையும் பெருசு பெருசாகவும் கட் பண்ணலாம், சின்ன சின்னதாகவும் கட் பண்ணலாம். சரி, கவர் சின்ன சின்னதாகவே கட் பண்ணிட்டான். நான் கொஞ்சம் பெருசு பெருசாக தான் கட் பண்ண சொன்னேன். சரி, வெயிலுக்கு நல்லது, கேரட் விலை கம்மியாக இருக்கும்போது கேரட் ஜூஸே நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் ரோஸ் மில்க் பண்ணிக்கலாம். எதுலேயும் வெயிலுக்கு எதனா கொஞ்சம் குடிக்கணும். அதனால் இப்போது கேரட் கீர் பண்ண போகிறோம். இப்போ குக்கரில் போட்டு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி கேஸ் பற்ற வச்சு இப்போ வச்சாச்சு. சும்மா கொஞ்சம் தான் வேகணும், ஒரு விசில் விட்டால் போதும். குக்கரில் போட்டால் சட்டுன்னு வெந்துடும். ஒரே ஒரு விசில் வந்து ஒரு விசில் வந்தால் போதும். இப்போ அதை நம்ம எப்படி திறந்து பார்க்கலாம் பாருங்கள். இப்போ நல்லா அது வெந்துட்டுருக்கும். ஒரு விசில்லையே நல்லா வெந்துடுச்சு. அமுக்கி பார்த்தாலே தெரியுது. இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ அதை நம்ம ஒரு மிக்சியில் போட்டு நல்லா மழை மழைன்னு அரைச்சிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் முந்திரியை ஊற வச்சுருக்கேன். ஒரு 10-15 முந்திரியை நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ அதையும் அது கூடவே போட்டு நல்லா இறக்கலாம். இப்போ அது கூட ஒரு 4-5 ஏலக்காவும் போட்டிருக்கேன். மிக்சியில் போட்டு இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ அதை தண்ணி இல்லாமல் நல்லா அரைச்சாச்சு. இப்போ அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு, கேஸ் பற்ற வைக்கக்கூடாது, பாத்திரத்தில் மட்டும் போட்டுட்டு இப்போ அரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எல்லாத்தையும் இப்போ போட்டாச்சு. இப்போ அதை போட்டு அதுக்கு இப்போ தேவையான அளவு நம்ம சர்க்கரையும் போட்டுக்கணும். சர்க்கரை வந்து கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம். இப்போ போட்டதுக்கு அப்புறம் தான் இப்போ ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்துது. அதுக்கப்புறம் தான் கேஸையே நம்ம பற்ற வைக்கணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சர்க்கரை போட்டு நல்லா இப்போ அதை கொதிக்க விடணும். இப்போ கேரட் நல்லா அரைச்சமாக வேக வச்சு அரைச்சதையும் இப்போ சர்க்கரையையும் போட்டு இப்போ நல்லா கிளறணும். இப்போ நல்லா கிளறிட்டே இருக்கணும். இப்போ அது கொஞ்சம் தண்ணி ஆகிற அளவுக்கு கிளறணும். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்லோவாக வச்சு இப்போ கிளறணும். இப்போ அது நல்லா ஒரு 2 கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். சர்க்கரையும் கரைஞ்சிரும். ஒரு 2 கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்க போகுது. ஸ்லோவாக வச்சுருக்கேன். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு அது கொதிக்குது. பபுள்ஸ் வருது பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ சக்கரை கரைஞ்சிடுச்சு. இப்போ கேரட் கீர் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ குடிக்கிறதுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு.
இதை நல்லா சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு 10 நாளைக்கு எடுத்து அதை எடுத்து அது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஒரு கிளாஸு கண்ணாடி கிளாஸ் எடுத்து இப்போ அதை சுற்றி இப்போ தேன் கொஞ்சம் விட்டு, சர்க்கரை போடாமல் தேன் ஊற்றி கிளாஸ் ஃபுல்லாக தேனை ஊற்றிட்டு இப்போ அந்த பியூரி அரைச்சோம்ல அந்த கீர், கேரட் கீரை தேவையான அளவு எடுத்துக்கலாம். ஒரு கால் டம்ளருக்கு எடுத்துட்டு அதை ஒரு கிளாஸில் போட்டுட்டு இப்போ அதுக்குள்ளே சில்லுன்னு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த பால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பால் எடுத்து இப்போ அதில் ஊற்றி நல்லா கலக்கிக்கலாம். எவ்வளோ வேணுமோ, இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்வீட்டாக வேணும்னா நல்லா இன்னும் கொஞ்சம் பியூரி போட்டுக்கலாம், கேரட் கீர் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து இந்த வெயிலுக்கு நல்லா வீட்டிலையே கீர் செஞ்சு சாப்பிட்லாம். வெயிலுக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கும் நல்லது கேரட்டு, விட்டமின் ஏ இருக்குது. இப்போ அது மேலே பாதாமையும் நறுக்கி குட்டி குட்டியாக நறுக்கி அது மேலே போட்டுக்கலாம். சர்க்கரை வேணும்னா பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ இதுவே கரெக்டாக இருக்கும், நிறைய தான் போட்டிருக்கேன், அதுவே கரெக்டாக இருக்கும். பத்தலைன்னா மேலே சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கலாம். அந்த பாதாம் நறுக்கி போட்டுக்கலாம், நட்ஸுங்க அது வேறு முந்திரி போட்டுக்கலாம், திராட்சை போட்டுக்கலாம், நம்மளுக்கு என்ன வேணுமோ அதில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான், வெயிலுக்கேற்ற கேரட் கீர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.